வணக்கம்ங்க, இது உங்கள் Kongu_uzhavan channel. நீங்கள் இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, உணவுக்காட்டில் பார்த்தீங்கன்னா பகுதி 3ங்க. பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எப்படி இன்ட்ரோ வீடியோங்க, எப்படி ஆரம்பித்தது, என்னென்ன பண்ண போகிறோங்கிறதெல்லாம் ஒரு வீடியோவாக போட்டிருக்கிறேங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா காடு ரெடி பண்ணது, அடி உரம் என்ன கொடுத்தோம், உழவு எத்தனை உழவு ஓட்டினா, எப்படி ஓட்டினா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா தெளிவாக அந்த வீடியோவில் கொடுத்துருக்குதுங்க. பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருக்கேன். அப்போ தான் இது வந்து ஒரு கன்யூஸாக இருக்குங்க, உங்களுக்கு தெளிவாக புரியுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நாம் என்ன பண்ண போகிறோங்கன்னா, இயற்கை விவசாயம் பண்ண போகிறோங்க. உணவுக்காடு உற்பத்தி, பல பயிர் வந்து ஒரே இடத்துல உற்பத்தி பண்ணி ஒரு வீட்டுக்கு தேவைக்கு அதுக்காக உற்பத்தி பண்ண போகிறோங்க. அது போக வியாபார நோக்கமாகும். சரிங்களா? காசு வேணுமில்லைங்க, காசு இல்லாமல் என்ன பண்ணுறதுங்க? அதெல்லாம் எல்லாமே ஒரே இதில் வந்து பண்ணுற மாதிரிங்க பண்ண போகிறோங்க. இதெல்லாம் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை வந்து ஆலில் போட்டிங்கன்னா நம்மளுக்கு வீடியோ போட்டோம்னா நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. நீங்களும் அப்போதைக்கா பார்த்துக்கலாங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நடவு, மஞ்சள் நடவு, அப்புறம் நாற்று, மிளகா நாற்று, கத்திரி நாற்று, இதெல்லாம் நடவு பற்றி பார்க்க போகிறோங்க. பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டுறதுல பார்த்தீங்கன்னா ஒரு நுணுக்கத்தை சொல்கிறதுக்கு மறந்துட்டேங்க. மஞ்சளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நினச்சிட்ருப்பாங்க, மஞ்சள் வந்து கீழே விளையிறது, மண்ணில் விளையிறது, அதனால் மண் வந்து நல்லா ஆழமாக ஓட்டி நல்லா பொட பொடன்னு வச்சுருந்தா தான் மஞ்சள் நல்லா விளையும்னு நினச்சிட்ருப்பாங்க. ஆனால் அது ரொம்ப தப்புங்க. இது பார்த்திங்கன்னா எப்போவுமே போட்டிருக்கிறவங்களுக்கு தெரியுங்க. சரிங்களா? இந்த புதுசாக வரவங்களுக்கு தாங்க இந்த நுணுக்கு தெரியாது. அது என்ன பண்ணணுங்கன்னா, மஞ்சள் பார்த்திங்கன்னா ரொட்டேட்டர் மட்டும் ஓட்டுங்க. மஞ்சள் போட போகிற அப்படின்னா ரொட்டேட்டர் மட்டும் ஓட்டுங்க. இந்த 5 கலப்பை ஓட்டுறது, டிஸ்க்கு போட்டு ஓட்டுறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஓட்டக்கூடாதுங்க. ஆழமாக ஓட்டுனிங்கன்னா மண் போட போட பாயி அப்புறம் பார்த்திங்கன்னா வேர் மட்டும்தாங்க வளரும். மஞ்சளில் வேர் வளர்ந்ததுன்னா வெறும் பயிர் தாங்க, தோகை மட்டும் நல்லா வளரும், மஞ்சள் கிழங்கு கொடுக்காதுங்க. அந்த இது வந்து காடு வந்து கொஞ்சம் இறுக்கமாக இருந்ததுன்னா மட்டும்தான் மஞ்சள் உழுவுங்க. இது ஒரு நுணுக்கு தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் வந்து வாங்கிட்டு வந்துட்டேங்க வியாபாரிக்கிட்ட. இது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இல்லைங்க. வித மஞ்சள் முதல்லலாம் இருக்கும், வருஷம் வருஷம் போடுவோங்க. இந்த வருஷம் ஒரு 5-6 வருஷமாக விலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சளே போடுறது இல்லைங்க. அதனால சரி இப்போ விதைக்காக ஒரு வியாபாரிகிட்ட போய் வாங்கிட்டு வந்துட்டேங்க. இது பார்த்திங்கன்னா பெருவெட்டும் இல்லைங்க, சிறுவெட்டும் இல்லை, எடை வெட்டு மாதிரிங்க, ஒரு மீடியம் சைஸ் மஞ்சளுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மிளகா நாற்று, கத்திரி நாற்று, தக்காளி நாற்றெல்லாம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு நர்சரி இருக்குதுங்க, அங்கே போய் வாங்கிட்டேங்க. நீங்கள் கேட்பீங்க நாட்டு ரகம் ஒன்றும் இல்லையான்னு. நாம் திடீர்னு பிளான் பண்ணங்காட்டி அது கிடைக்கலிங்க. விதை அப்படியே வாங்கினாலும் அது நாற்றுட்டு அதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மாதம் ஆயிருங்க. அதனால் இப்போதைக்கு இருக்கிறதுக்கு வச்சு இதை வச்சு மேனேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது போடுறேங்க. அப்புறம் நாட்டு ரகம் கிடைக்கிற போது அதை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேங்க. பார்த்திங்கன்னா மஞ்சள் பாரு கோத கோதவே எல்லாம் வாங்கிட்டு வந்து ரெடியாக வச்சுட்டேங்க. பாரு கோதுனோன்னையுமே மஞ்சள் எல்லாம் ஊற போட்டுங்க விதை நேர்த்தி பண்ணணுங்க. சரிங்களா? அது எந்த பயிர் பண்ணாலும் நோவுக்கு பூச்சிக்கு இதெல்லாம் தாக்காது இருக்கிறதுக்கு விதை நேர்த்தி பண்ணணுங்க. அதுக்கு வேண்டிதாங்க விதை நேர்த்தி பண்ணுறது. அது இயற்கை முறையில் நான் பண்ணுங்க. அது எப்படி பண்ணுறதுங்கிறத அடுத்த வீடியோவில் போடுறேங்க. இதில் போட்டால் கொஞ்சம் லாங் வீடியோவாக போயிருங்க. அதனால் தனியாக விதை நேர்த்தி பண்ணுறது எப்படின்னு மட்டும் போடுறேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா விதை நேர்த்தி பண்ணி ஊன்றக்க ஆரம்பிச்சிடலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணின்னு பார்த்திங்கன்னா இது மேட்டு பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் ஊறுறதுக்கு நடுவில் ஈரம் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் நப்பி நப்பி தாங்க காட்டிகிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு பெஸ்ட்டான நீர் பாசன முறைன்னு பார்த்திங்கன்னா சொட்டு நீருங்க. சொட்டு நீர் தான் பெஸ்ட்டு. நம்மளுக்கு அந்த வசதி இப்போதைக்கு இல்லைங்க. ஆனால் சொட்டு நீர் பெஸ்ட்டுங்க. ஈல்டும் பார்த்திங்கன்னா மஞ்சள் நல்லா வருங்க. நீங்கள் ஒரு 10% ஒரு 100 கிலோ வருதுன்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்துல 100 கிலோ வருதுன்னா நீங்கள் சொட்டு நீர் போட்டிங்கன்னா 110 கிலோ வருங்க. ஒரு 10 கிலோ சேர்ந்து வரும். அது அந்த சிறப்பு இருக்குதுங்க. தண்ணி கட்டுறதும் அப்படி தாங்க, வேலை இல்லைங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பில்லும் அப்படி தாங்க, நிறையா முளைக்காது. இதில் பார்த்திங்கன்னா பில்லு எங்கெங்கே தண்ணி நிற்கிதோ அங்கெல்லாம் ஊர்பட்ட வில்லு முளைக்குங்க. இதெல்லாம் நிறையா விஷயம் இருக்குதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் ஊன்றங்க. இது எப்படி ஊன்றங்கன்னா மேட்டு பாத்தியில் ஊன்றங்க. 2.5 அடிங்க மேட்டு பாத்தி அகலம். அதில் பார்த்திங்கன்னா அரை அடி உள்ளே தள்ளிங்க, இந்த பக்கம் ஒரு அரை அடி, அந்த பக்கம் ஒரு அரை அடிங்க. ரெண்டு பக்கம் உள்ள அரை அடி அரை அடி தள்ளிங்க. ஒரு 2 லைன் ஊன்றங்க. எப்படிங்கன்னா இடையில இது 2.5 அடி பாருங்க, அது நீங்கள் கணக்கு போட்டுக்குங்க. இப்படி ஒரு அரை அடி போயிருங்க, அப்படி ஒரு அரை அடி போயிடும். இதில் இடையில பார்த்திங்கன்னா 2 லைன் ஊன்றங்க ஒரு மேட்டு பாத்திக்கு. இது பார்த்திங்கன்னா எப்போ ஊன்றதை விட கொஞ்சம் ஸ்பேஸிங் வந்து கொஞ்சம் அதிகம்தாங்க. நாம் கொஞ்சம் இடைவெளி விட்டு ஊன்றோங்க, நல்லா வரட்டும் அப்படின்னு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஊடு பயிரும் பண்ணுறாங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா வருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மிளகா நாற்றெல்லாம் என்னங்கன்னா ஒரு சிறகுல 3 லைனுங்க. இந்த கோடு அந்த கோடு ஒன்று, இடையில ஒன்று, அது மாதிரி 3 லைன் கொடுத்து நடுறேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் ஊனணுங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா இன்னும் இப்போ வாங்கிட்டு வரல, அது இன்னும் விதை வெங்காயம் வாங்கிட்டு வந்து அப்புறம் ஊனணுங்க. அது அடுத்தது வீடியோவில் பார்க்கலாங்க. தக்காளி நாற்று ஒரே லைன் தாங்க, அது கொஞ்சம் தான், ஒரு 10-20 நாற்று வாங்கினோம், அது ஒரு லைன் ஊனிட்டுங்க. மிளகா நாற்று அங்கங்கே ஊனிட்டுங்க. இப்போ வரைக்கும் இதுதாங்க பண்ணியிருக்குது. இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறது, என்னென்ன விதைய ஊன்றது அதெல்லாம் பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் போடுறேங்க. இன்னும் காய்கறி விதையில ஊனணுங்க, அது அடுத்த வீடியோவில் போடுறேங்க. இது மாதிரி நிறைய தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? இயற்கை விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. நன்றிங்க.